வணக்கம். இல்லறம்நல்லறம் தாம்பத்திய ரீதியான குழப்பங்களுக்கு தீர்வு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து வயசாயிடுச்சு. வயசுனா ஒரு எண்பது வயசே ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். அந்த வயதை வந்து அவர் ஏற்றுக்கணும், அல்லது அந்த வயது வயோதிகத்துக்கிட்ட அவர் தோற்றுக்கணும். இதுதானே நடைமுறை. அதை ஜெயிக்கணும்னா என்ன வழி? நல்லா கவனிங்க. ஒரு எண்பது வயசுக்காரரு நிச்சயமாக தாம்பத்திலேருந்து வெளியே வந்திருப்பார். தாம்பத்தியம்னா என்னன்னே தெரியாது, அது அந்த காலங்க அப்படின்னு இருப்பார். சரிங்களா? ஒருவேளை அவருக்கு ஒரு சித்த மருத்துவரோட அறிமுகம் கிடைக்குது, அவர் மூலமாக ஒரு நல்ல சித்த மருந்து கிடைக்குது, அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு, தாம்பத்தியம் அவருக்கு ரீகெயின் ஆகுதுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன, அவர் வயசானவரா? அப்போனா என்ன அர்த்தம்? இது வயதுலேருந்து வெளியே வந்தது தான் அர்த்தம். வயோதிகத்தை இவர் மீட்டெடுத்துட்டார்னு அர்த்தம். அல்லது வயோதிகம் இவர்கிட்ட தோத்துருச்சுன்னு கூட சொல்லாம்ல. இதே இது வந்து ஒரு முப்பது வயசுக்காரர் இருக்கிறார். அவருக்கு வந்து அது இதையும் போட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய இப்போ இப்போ மாடர்ன் ஒரு ஆள்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து நான் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், அதில் இருக்கேன், இதில் இருக்கேன்னு சொல்லிட்டு தாமத்தியமே இல்லை இருந்தாருன்னா அவர் எண்பது வயசுக்காரர் தானே. ஸோ அப்போது வயோதிகம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் தாம்பத்தியம் அப்படி இருக்குது. ஸோ தாம்பத்தியத்தை மீட்டு எடுத்தோம்னா வயோதிகத்திலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டாக.